Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேவையில்லாமல் வாய்விட்ட vijay வெளிநாட்டில் இருந்து வந்த ஆப்பு மொத்தமாக பிளாப் ஆகும் கடைசி படம். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை ஒரு சில தலைவர்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஆதரவை விட உலக அளவுல மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு தலைவர் தான் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள். அந்த அளவுக்கு உலகம் முழுவதும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுக்கு தமிழர்களின் நிலை இந்த அளவுக்கு இழிவா போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தின் காரணமாக அதை எப்படியாவது மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பிரதிபலிப்பா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களையும் அவருடைய அரசியலையும் மிகப்பெரிய அளவு ஆதரிப்பாங்க. அதன் காரணமாக தான் நாம் தமிழர் கட்சி உலக அளவுல உள்ள தமிழர்கள் கிட்ட மிகப்பெரிய அளவு செல்வாக்கோடு திகழ்ந்துட்டு இருக்கு. அதனுடைய வெளிப்பாடாதான் சமீபத்துல கூட லண்டன்ல ஒரு விவகாரம், பெரியார் ஆதரவாளர்களை உலக தமிழர்கள் நைய புடைத்து அனுப்பியிருப்பாங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு செல்வாக்கு மிக்க தலைவரான சீமான் அவர்களை அவ்வளவு எளிதா திரைத்துறையில இருக்கக்கூடியவர்களோ இல்ல உலகளாவிய ஒரு பிசினஸ் பண்ணக்கூடியவர்களோ பகைக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவர்களுடைய தொழிலுக்கு மிகப்பெரிய அளவு பாதிப்பு ஏற்படுத்தும். ஆனா நேற்றைய தினம் நடிகர் விஜயுடைய கட்சியின் அல்லக்கைகள் சீமான மிக கடுமையாக விமர்சித்தது அப்படிங்கிறது இப்போ உலக அளவிலேயே மிகப்பெரிய ஒரு கோபத்தையும் கொந்தளிப்பையும் தமிழர்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கு. அதன் காரணமாகவே உலக தமிழர்கள் விஜய்க்கு எதிரான கருத்துக்களை கடுமையாக பதிவிடுறதை பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு உன்னுடைய கடைசி படத்தை நீ ஓவர்சீஸ் ரைட்ஸ் கிட்டத்தட்ட 75 கோடிக்கு வித்திருக்கிய, அட்லீஸ்ட் அதுல இருந்து ரிட்டர்னா ஒரு 10 கோடியாவது நீ எடுக்கிறியான்னு பாப்போங்கிற ரேஞ்சில உலக தமிழர்கள் கடுமையான ஒரு மிரட்டலை விஜய்க்கு எடுத்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஓவர்சீஸ்ல விஜயனுடைய படம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பிளாப்ப நோக்கி போறதா சினிமாவை அறிந்தவர்கள் சொல்றாங்க. சோ vijay போன்றவர்கள் ஏற்கனவே சீமான் குறித்து கொஞ்சம் வாயை அடக்கிட்டு இருந்ததற்கு காரணமே அவருடைய அந்த ஓவர்சீஸ் பிசினஸ் தான் அப்படின்ட்டு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்போ தீவிர அரசியலில் அவர்கள் இறங்கும் காரணத்தினால் வேற வழி இல்லாம சீமானுக்கு எதிராக கடுமையான தங்களுடைய வார்த்தையை வைத்தாங்க. அது இப்போ ஒரே நாள்ல அவர்களுடைய ஒட்டுமொத்த சினிமா வாழ்க்கையை புரட்டி போடும் வகையில மாறி இருக்கு. சோ என்னதான் vijay போன்றவர்கள் நாங்க அரசியலுக்கு வரோம், தீவிரமா அரசியல் பண்ண போறோம்ட்டு ஊரை ஏமாத்தினாலும் அவர்களுடைய எண்ணம் செயல் அனைத்துமே அந்த சினிமா பிசினஸ் சார்ந்ததுதான். ஆனா அதுல ஒரு சில கோட்டை அவர்கள் விட்டாருங்க அப்படின்னா அவருடைய கேரியர்லயே ஒரு பெரிய ஓட்டையா விழுந்துரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணமா அமைஞ்சிருக்கு. சோ இனி வரக்கூடிய நாட்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்குமான அந்த மோதல் அப்படிங்கிறது எந்த அளவு உச்சத்தை தொட போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியுமே இருக்கு. சும்மா நடிகராக ஒரு மிகப்பெரிய அளவு ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு அரசியல் கட்சி தலைவர், அதுவும் 16% வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவரை சர்வசாதாரணமாக உலர்வாயன்லாம் நீங்க பேசுனீங்க அப்படின்னா அது உலக அளவுல என்ன மாதிரியான ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு vijay ஒரு மிக சிறந்த உதாரணமாக வரக்கூடிய நாட்கள்ல இருப்பாருன்னு சொல்லப்படுது. எப்படியும் அரசியல்ல தோத்துட்டு மீண்டும் சினிமாக்கு தான் மூட்டையை கட்டிட்டு vijay போக போகிறார் அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. சோ அப்படி திரும்ப சினிமாக்கு அவர் போனாலும் அங்கேயும் மிகப்பெரிய ஒரு அடி தான் அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.